எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போது இந்த புடலங்காயை வச்சு கூட்டு செய்ய போகிறேன். அதுக்கு நூறு கிராம் துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். புடலங்காயை கழுவிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு இது போல் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போது எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். வெங்காயம் போட்டு வதக்கலாம். ரெண்டு வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சது, அதை போட்டு வதக்கிக்கலாம். செத்த வதங்கட்டும். அடுத்தது மூணு மிளகா வெறும் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா வதங்க உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சது சேர்த்துக்கிறேன். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ புடலங்காயை சேர்த்து வதக்கணும். புடலங்காயை வதக்கினா தான் சீக்கிரம் வேகும். ஒரு மூணு நிமிஷம் வதக்கணும். காய் வெந்தது போதும். இப்போ பருப்பு தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்தா அடி பிடிக்கும், அதனால் பருப்பு தண்ணி மட்டும் சேர்த்துக்கணும். இது தண்ணி விடுற பொருள், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். சாம்பார் தூள் சேர்த்து கலக்கி விட்டு மூடி வேகட்டும்.
காய் வெந்துடுது. இப்போ வெந்த துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். நூறு கிராம் பருப்பு வேக வச்சு வச்சோம் இல்லையா, அந்த துவரம் பருப்பை சேர்த்துக்கிறேன். பருப்பு நல்லா வெந்ததால் ரொம்ப நேரம் கிண்ட வேணாம். இப்போ தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய் திருவி வச்சது இதை சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்து கொஞ்ச நேரம் வெந்தால் போதும். இப்போ மல்லித்தழை சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் வேகட்டும். தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகா ஒரு மூணு. கடைசியாக தாளித்து கொட்டினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். புடலங்காய் துவரம்பருப்பு கூட்டு ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். புடலங்காய் பருப்பு கூட்டு ரெடி ஆகிடுது. கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.